வாயு தொல்லையா மலச்சிக்கலா இனி கவலை வேண்டாம். Rajlax capsules. Contact nine six double zero four two six five double zero.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
எங்கிருந்து இது போன்ற ஒரு அராஜக செயலை ஞானசேகரன் செய்ய முடிந்தது, யார் தூண்டியது, எது தூண்டியது என்று பார்க்கிறோம். இது சோசியல் ஈவில் என்று சொல்வார்கள், சமூக அவலம். இந்த சமூக அவலத்தை செய்ய தூண்டியது என்ன, யார் என்று கேட்டால் அதிகாரம். இந்த அதிகாரம் அது எங்கிருந்து வருகிறது என்றால் அரசியலிலிருந்து வருகிறது. என்னை பொறுத்தவரை உச்சபட்ச தண்டனை, தூக்கு தண்டனை அளித்தால் கூட தவறில்லை. ஒரு சிறு பெண்ணை இது போன்ற ஒரு படுபாதகமான செயலை செய்தவனுக்கு என்னை கேட்டால் தூக்கு தண்டனை கொடுப்பது தான் சரி.
அவரே வந்து என்னன்னா ஞானசேகரன் வந்து வீட்டில் வந்து வயசானவங்களா இருக்காங்க, எனக்கு இந்த கடமை இருக்க, உடம்பு சரியில்லை, அதெல்லாம் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு குற்றம் வந்து கம்மியாக கொடுங்கன்ற மாதிரி இது பண்ணியிருக்காங்க.
அது எல்லாம் தவறு செய்தவர்கள் அனைவருமே சொல்வது தான். அதை நம்ம பெரிதாக நம்ம பொருட்படுத்த வேண்டும். இதுக்கெல்லாம் மனிதநேயம், மனிதநேயமே மனித மனிதமே இல்லாதவர்களிடம் மனிதநேயம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரிங்க சார். இந்த ஞானசேகரன் பின்னால் இருக்கும் அந்த நபர் யாருன்னு வெளிவருமா வராதா?
அதைத்தான் நான் சொன்னேன். இந்த அமைப்பு, இந்த சிஸ்டம் முற்றிலுமாக மாற்றப்பட வேண்டும். அது மாறாதவரை அந்த சார்கள் இருந்து கொண்டு தான் இருப்பார்கள். பல உச்சநீதிமன்ற உத்தரவுகள், தீர்ப்புகள் இருக்கின்றன. என்னன்னு, ஒரு பெண் முன் வந்து என்னை இது போன்று செய்து விட்டார் என்று சொன்னால் உடனடியாக கைது செய்து விசாரிக்க வேண்டும்னு பல உத்தரவுகள் இருக்கு. நீங்க அதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கல காவல்துறை. ஆனால் ரெண்டு மாதம் கழித்து ஆன்டிசிபேட்டரி பெயில் போடுறாங்க. நீதிமன்றம் தன் கடமையை செய்துவிட்டது. ஆனால் மக்கள் மன்றத்தின் முன்னாலே செல்லக்கூடியவர்கள் இந்த சமுதாய ஒழுங்கீனத்தை இதை வந்து கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இது ஒரு தொடர்கதையாகத்தான் இருக்கும். அந்த சார்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள்.
அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூ, ஞானசேகரன், ஸோ அந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ஞானசேகரன் என்பவரை குற்றவாளி என்று அறிவித்திருக்கிறது நீதிமன்றம். அது வரவேற்கத்தக்கது. அதுவும் ஒரு ஐந்து மாதங்களில் ஒரு நீதிமன்றம் இது போன்ற ஒரு தீர்ப்பை கொடுத்து அளித்திருப்பது என்பது உண்மையிலேயே இந்த நாட்டில் இது போன்ற குற்ற செயல்கள் புரிந்தால் உடனடியாக தண்டனை கிடைக்கும் என்பதை உணர்த்தி இருக்கிறது என்று நாம் சொல்லலாம். ஆனால் இந்த ப்ராடர் பெர்ஸ்பெக்டிவ் பார்த்தோம்னு சொன்னாக்கா, ஒரு பரந்த இதோடு நம்ம பார்த்தோம் என்றால் இதற்கு காரணம் என்ன அப்படின்றத பார்க்கணும். ஒரு ஞானசேகரன்கிற ஒரு நபருக்கு எங்கிருந்து இவ்வளவு தைரியம் வந்தது, எங்கிருந்து இது போன்ற ஒரு அராஜக செயலை ஞானசேகரன் செய்ய முடிந்தது, யார் தூண்டியது, எது தூண்டியது என்று பார்க்கணும். இது சோசியல் ஈவில் என்று சொல்வார்கள், சமூக அவலம். இந்த சமூக அவலத்தை செய்ய தூண்டியது என்ன, யார் என்று கேட்டால் அதிகாரம். இந்த அதிகாரம் அது எங்கிருந்து வருகிறது என்றால் அரசியலிலிருந்து வருகிறது.
நான் யாராக இருந்தாலும் சரி, அதாவது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதிகார துஷ்பிரயோகம் என்பது மிக கொடுமையானது, வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஞானசேகரனுக்கு அந்த செய்த நபருக்கு இப்பொழுது தண்டனை கிடைத்திருக்கிறது. ஆனால் செய்ய தூண்டியவர்களுக்கு அந்த செயலுக்கான அந்த தண்டனை என்பது இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். ஆனால் செய்த நபருக்கு வேண்டுமானால் சட்டம் தண்டித்திருக்கலாம். ஆனால் சமுதாயம் திருந்த வேண்டும் என்று சொன்னால், இனி இது போன்ற ஒரு ஒழுக்கக்கேடான செயல்கள் நடக்கக்கூடாது என்று சொன்னால் உறுதியாக சமுதாயம் மாற வேண்டும். இதில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், குறிப்பாக ஆளும் கட்சியினர் மாற வேண்டும். அவ அதில் கூட எவ்வளோ நல்லவங்க கூட இருக்காங்க, ஆனால் அவர்கள் அதை முன்னெடுக்க வேண்டும். ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கிரிமினல் குற்றவாளிகளை உறுதியாக அடையாளம் கண்டு அரசியலிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டியது இன்றைய தலையாய கடமையாக நான் கருதுகிறேன். இதுதான் சமூக ரீதியாக அவர்கள் உண்மையிலேயே ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னால், உண்மையிலேயே குடும்பம், குழந்தைகள், உண்மையிலேயே சமுதாயத்தின் மீது பற்று இருந்தால் இது போன்ற குற்றவாளிகளை, இது போன்ற கிரிமினல் நபர்களை அடையாளம் கண்டு அவர்களை கட்சியிலிருந்து, கட்சியினுடைய நடவடிக்கையிலிருந்து ஒதுக்கி வைப்பது தான் நல்லது, சமுதாயத்திற்கு நல்லது. இது நான் திமுக மட்டும் சொல்லலை, எல்லா கட்சியும் சொல்கிறேன், எல்லா அரசியல் கட்சியும். அதே போல் இதிலிருந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, காவல்துறை. அந்த காவல்துறையானது இந்த இது நாள் வரையிலும் அந்த கோட்டுப்புறம் காவல் நிலையம் என்று நான் நினைக்கிறேன். அங்கே ஏன் வந்து இவ்வளவு ஒரு அவர்களுக்கு இவ்வளோ நாளாகிற்று என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். அப்போது இந்த அதிகார துஷ்பிரயோகம் என்பது காவல்துறை வரைக்கும் பாய்கிறது என்று சொன்னால் இன்னும் ஞானசேகரன்கள் வந்து கொண்டு தான் இருப்பார்கள். அதனால் இந்த தீர்ப்பு என்பது நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு. ஆனால் இன்னும் நாம் இந்த வழக்கை பொறுத்தவரையில் இது போன்ற குற்ற செயல்கள் நடக்காது இருப்பதற்கான தீர்ப்பை வழங்கவில்லை என்று தான் நான் கருதுகிறேன். உறுதியாக நம்ம வந்து அரசியலுக்காக யார் அந்த சார் அதெல்லாம் சொல்லலாம், ஆனால் உண்மையிலேயே யார் அந்த சார் அல்லது சார்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இனி ஞானசேகரன்கள் உருவாகக்கூடாது என்று தான் நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தவரையில் ஆயுள் தண்டனை என்பதுதான் நான் நான் கருதுகிறேன். அவங்க சொல்லலாம், என்னை பொறுத்தவரையில் உச்சபட்ச தண்டனை, தூக்கு தண்டனை அளித்தால் கூட தவறில்லை. ஒரு ஒரு சிறு பெண்ணை இது போன்ற ஒரு படுபாதகமான செயலை செய்தவனுக்கு என்னை கேட்டால் தூக்கு தண்டனை கொடுப்பது தான் சரி. ஆனால் என்னை பொறுத்தவரையில் என்னுடைய சட்ட அறிவுக்கு உட்பட்ட ஒரு ஆயுள் தண்டனை கொடுப்பார் என்று தான் நான் கருதுகிறேன். உறுதியாக இனி இந்த நபருக்கெல்லாம் மன்னிப்பெல்லாம் தேவையில்லை. அதனால் அதிகபட்ச தண்டனை கொடுப்பது தான் சரியாக.
ஸோ அவரே வந்து என்னென்னா ஞானசேகரன் வந்து வீட்டில் வந்து வயசானவங்களா இருக்காங்க, எனக்கு இந்த கடமை இருக்கு, உடம்பு சரியில்லை, அதெல்லாம் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு குற்றம் வந்து கம்மியாக கொடுங்கன்ற மாதிரி இது பண்ணியிருக்காங்க.
அது எல்லாம் தவறு செய்தவர்கள் அனைவருமே சொல்வது தான். அதை நம்ம பெரிதாக நம்ம பொருட்படுத்த வேண்டும். இதுக்கெல்லாம் மனிதநேயம், மனிதநேயமே மனித மனிதமே இல்லாதவர்களிடம் மனிதநேயம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை, நான் கட்சி இப்போ அதுதான் நான் சொன்னேன், சிஸ்டம். இந்த சிஸ்டம் வந்து இந்த அமைப்பு முற்றிலுமாக மாற வேண்டும். இந்த இந்த சிஸ்டமில் அரசியலில் இருந்தால் அவர்கள் மிகப்பெரிய மனிதர்களாக பார்க்கப்படுகிறார்கள். இதை நாம் ஒழிக்க வேண்டும். இரண்டு விஷயம். ஒன்று, தாதாயிசம், அதாவது ரவுடிசம். இரண்டு, பணபலம். பணம் என்று எங்கிருந்து வருகிறது? உண்மையை உழைத்து சம்பாதிக்கிறவர்களுக்கு இந்த பலம், இந்த ஒரு இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய மாட்டாங்க. குறுக்கு வழியில் சம்பாதிப்பது அல்லது சட்ட விரோதமாக சம்பாதிப்பவர்கள் தான் செய்வார். அவர்களை கட்சிகள் ஆதரிப்பு, அரசியல் கட்சிகள், அது திமுக ஆகட்டும், அண்ணா திமுக ஆகட்டும், பாஜகவாகட்டும், நான் யாராக இருந்தாலும் சரி, அரசியலில் இந்த கிரிமினல் குற்றவாளிகளை, இந்த போன்ற பாதக செயலில் ஈடுபடுபவர்களை தவிர்க்க வேண்டும். இது நடக்காத வரையிலும் எதுவுமே நடக்காது. இது திமுகவாக இருந்தாலும் சரி. ஆனால் திமுகவில் அதிகமாக இருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்த்து வருகிறோம். அது வந்து கிண்டியில் ஒரு பாக்ஸர் டீ கடையில் அடிச்சுக்கிட்டது சரி, அதே மாதிரி ஒரு ஒரு நிர்வாகி ஒரு காவல்துறை பெண்மணியை மிக மோசமாக நடத்திய விதமும் சரி, இப்போ அதே மாதிரி தெய்வ செயல் போன்றவர்கள், இதெல்லாம் கடந்த நான்கு வருடங்களில் திமுகவிடம் இவ்வளவு மோசமான அந்த ஒரு அமைப்பு. நான் வந்து அந்த நபர்களை கூட நான் சொல்ல மாட்டேன், இந்த அமைப்பு தான் காரணம். அதனால் அதிகார துஷ்பிரயோகம் என்பது தொடர்ந்து நடைபெற்றது. ஒரு புறம் இது போன்ற செயல்கள், இன்னொரு புறம் ரத்தீஷு, ஆகாஷ் போன்றவர்கள், ஜூஜு போன்றவர்கள் எங்கே போனாங்கன்னே தெரியல. இது நாள் வரைக்கும் கூடவே சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வெட்கமே இல்லாமல் எல்லோரும் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் நினைக்கும் போது தான் இந்த சமுதாயம் எப்பேற்பட்ட மோசமான விளைவுகளை சந்திக்கப் போகிறது என்று உண்மையிலே வருத்தமாக இருக்கிறது. அடுத்த தலைமுறைக்கு இது ஒரு மிக மோசமான இந்த இந்த சூழல் நிலவி கொண்டு தான் இருக்கிறது. இதற்கு முழு காரணமும் இந்த நான்கு வருடங்களில் திமுக தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. போதைப் பொருள் அதிகரிக்கிறது, மதுவினுடைய மிக மோசமான விஷயங்கள், மதுவினால் ஏற்படக்கூடிய படுகொலைகள் அதிகரிக்கின்றன என்பதையும் நாம் இங்கே கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சரிங்க சார். இந்த ஞானசேகரன் பின்னால் இருக்கும் அந்த நபர் யாருன்னு வெளிவருமா வராதா? யார் அந்த சார்?
நீதிமன்றத்திற்கு சாட்சிகள் வேண்டும், நீதிமன்றத்திற்கு ஆவணங்கள் வேண்டும். நீதிமன்றம் தன் கடமையை செய்திருக்கிறது. அதைத்தான் நான் சொன்னேன். இந்த அமைப்பு, இந்த சிஸ்டம் முற்றிலுமாக மாற்றப்பட வேண்டும். அது மாறாதவரை அந்த சார்கள் இருந்து கொண்டு தான் இருப்பார்கள். ஞானசேகரன்கள் அடிக்கடி பிடிபடுவார்கள். ஆனால் இந்த குற்ற செயல்கள் மறையாது. இதை மாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் மக்களிடத்திலும் உள்ளது, அரசியல்வாதிகளிடத்திலும் இருக்கிறது. இதில் எந்த எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதனால் கிரிமினல் குற்றவாளிகளை, குற்றம் சா அதாவது குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை எந்த வகையிலும் நாம் வந்து ஆதரிக்கக்கூடாது, அவர்களை வந்து என்கரேஜ் செய்யக்கூடாது என்று தான் நான் சொல்கிறேன். அது அரசியல் ரீதியாக நான் சொல்வதாக இருந்தால், காவல்துறையினரும் தங்களுடைய வசதிக்காக ஆளுங்கட்சியிடம் ஏவல் துறையாக செயல்படுவதை முற்றிலுமாக நிறுத்த வேண்டும். ஆனால் இதெல்லாம் சாத்தியமா என்றால் இப்போ இருக்கக்கூடிய சிஸ்டமில், இந்த ஆட்சியில், இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்தில் சாத்தியமில்லை. இல்லை, நான் ஏற்கனவே சொன்னேன், பொள்ளாச்சியை பொறுத்தவரையில், பொள்ளாச்சி விவகாரத்தை பொறுத்தவரையில் அது சிபிஐயால் விசாரிக்கப்பட்டு சிபிஐ நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. அதற்கும் திமுகவிட திமுகவிற்கும் திமுக அரசாங்கத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
ஒன்று. ரெண்டாவது, மறுபடியும் மறுபடியும் நீங்கள் நான் ஒரு வார்த்தை தான் நான் சொல்லுவேன், இது முழுக்க முழுக்க அடாவடி அரசியல். இங்கே பணம் செலவு செய்பவர்களுக்கு, அதாவது கீழே அடிமட்ட அளவில் கூட, அதாவது ஒரு பகுதி அளவில், வட்ட அளவில் கூட யார் அதிகமாக பணம் செலவு செய்கிறார்களோ அவர்களுக்குத்தான் முன்னுரிமை அளிக்கப்படுகிறது அரசியல் கட்சிகளில். அவர்கள் எப்படி பணம் செலவு செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால், சட்டவிரோதமாக செலவு செய்பவர்கள் தான், வேலை செய்பவர்கள் தான் இதை செலவு செய்கிறார்கள். கட்சிகளில் உழைக்கக்கூடியவர்களுக்கு இல்லை இங்கே வந்து ம மரியாதை இல்லை. இதுதான் உண்மை. அதனால் அதுவும் திமுகவில் இதைத்தான் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். சட்டம் ஒழுங்கு என்பது கேள்விக்குறியாகிறது. எத்தனையோ கவுன்சிலர்ஸை நம்ம பார்க்குறோம், எத்தனையோ எம்எல்ஏக்களை பார்க்குறோம், குற்றப்பின்னணி இருக்கிறவர்கள் எவ்வளோ பேர் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்போது அந்த கட்சியை பொறுத்தவரையில் அவர்களுக்கு ஓட்டு வேணும். ஓட்டு வேணும்னு சொன்னால் அதற்கு அதிகார துஷ்பிரயோகம் செய்ய வேண்டும். அதிகார துஷ்பிரயோகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் சட்டவிரோதமாக வேலை செய்பவர்கள் வேண்டும். சட்டவிரோதமாக வேலை செய்பவர்களை இவர்கள் வந்து அங்கீகரித்தால்தான் இதெல்லாம் நடைபெறும். அப்போ தான் துட்டு வரும், துட்டு வந்தால் தான் பதவி வரும், பதவி வந்தால் தான் சுகம் வரும். இதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் எதுவுமே செய்ய முடியாமல் திணறி கொண்டிருக்கிறது. நம்ம பார்க்குறோம், பத்து ரூபா ஒயின் ஷாப்பில் வாங்குறாங்க. இது வந்து ஒரு நம்ம நாம் நாம் வந்து தொடர்ந்து பார்த்து வருகிறோம். கைப்பொண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்பாங்க. அது மாதிரி இது இல்லவே இல்லைன்னு சாதிப்பது எந்த மாதிரியான ஒரு விஷயம்? உலகத்துக்கே தெரியும் டாஸ்மாக்கில் ஊழல். அவங்க ம அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனே சொன்னார், பாதிக்கு பாதி பில்லில் தான் விற்குதுன்ட்டு. அந்த அளவிற்கு ஒரு மோசமான துறையாகத்தான் இன்னும் சென்று கொண்டிருக்கிறது. இதை எப்படி திருத்துறது? இது அவர்களாக திருந்த வேண்டும். இல்லை என்றால் மக்கள் மறுபடியும் திமுகவை துரத்தி அடித்து அதன் பிறகு ஒரு மாற்றம் வந்தால் சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது என்று சொல்வதற்கு அவர்களுக்கு சிறிதும் அருகதை இல்லை. நாம் பார்த்து வருகிறோம் தொடர்ந்து வீடு புகுந்து கொலைகள். இன்றைக்கி திருச்சியில் பட்டப்பகலில் ஓடுற பஸ்ஸில் வெட்டுறாங்க, அம்பத்தூரில் வெட்டுறாங்க, ஓசூரில் நீதிமன்றம் முன்னால் வெட்டுறாங்க, சின்ன குழந்தைங்க வந்து ஜாதி சொல்லி அடிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் இந்த நாலு வருடங்களில் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். தினம்தோறும் கொலைகள். சார், மது கொலைகள் என்று நான் ஒரு பட்டியலை ஒவ்வொரு மாதமும் வெளியிட்டு வருகிறேன். ஒவ்வொரு மாதமும் அந்த மது கொலைகள்லாம் என்ன அப்படின்னு சொன்னால், பெற்ற தந்தையை மகன் அடித்தே கட்டையால் அடித்தே கொன்றது மது போதையில். மது போதையில் தன்னுடைய மனைவியை வெட்டி கொன்ற கணவன். நண்பர்களுக்கிடையே தகராறு, பாட்டில் வச்சு பாட்டிலால் கிழிக்கிறது.
பெற்ற குழந்தையை தண்ணீரில் அமுக்கி கொலை, தூக்கில் இட்டு கொலை, இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மது கொலைகள் என்பது தமிழகத்தில் கடந்த நான்கு வருடங்களில் மிக மிக அதிகமாக இருக்கின்றன. காரணம் என்னன்னா போதை அதிகமாகிறது. தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே படுகொலைகள் செய்யும் அளவிற்கு இன்னைக்கு வந்து போதை அதிகமாகி வருது. இந்த போதை அதிகமாகி வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் அந்த மதுவினுடைய தரம். அந்த மதுவினுடைய தரம் எதனால் மோசமாக இருக்கிறது சொன்னால் இந்த ஆட்சியினுடைய அவலம், பணம், இதுதான் விஷயமே. நான் சொல்கிறேன், தரமான மதுவை உங்களால் முதல் அதை கொடுங்க, அப்புறமா மது விலக்கு பற்றி பேசுவோம். பாண்டிச்சேரியில் இல்லையா? பாண்டிச்சேரியில் டெய்லி கூட நடக்குதா? பாண்டிச்சேரியில் ரோட்டில் வந்து திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களா? இல்லையா? கர்நாடகாவில் திரிகிறாங்களா? ஆ, பிஜேபி ஆளும் மாநிலங்கள், பிஜேபி ஆளும் மாநிலங்களில் வந்து இந்த மாதிரி இல்லையே. ஆ, எப்படி சொல்கிறீங்க? நாங்கள் ரெக்கார்டு வச்சுருக்கோம். போய் கனிமொழிகிட்ட போய் கேட்க சொல்லுங்கள். கனிமொழி தானே சொன்னாங்க, இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் தமிழகத்தில் தான் இருக்கின்றனர் மதுவினால் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மதுக்கடைகள்லாம் மூடுவோம். நாங்கள் கனிமொழி சொல்கிறார், அதுக்கு அதையாவது கேளுங்க, அதுதானே நம்ம சொல்கிறோம். அப்போது இது வந்து நெக்ஸஸ் நெக்ஸஸ் பிட்வீன் ஒரு ஒரு உறவு யார் யாருக்கும், திமுகவிற்கும் மதுபான ஆலைகளுக்கும். இப்படிப்பட்ட தரத்தில் கொடுத்தாதான் அவங்களுக்கு லாபம் வருது. இதுதானே உண்மை. இதை நாம் சொன்னால் மறுக்கிறார்கள். ஆ, அப்போ மற்ற ஊர்லலாம் எப்படி இருக்குன்னு போய் பாருங்கள். பாண்டிச்சேரியில் பீர் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பிராண்டு கிடைக்கும். இங்கேயும் நீங்கள் அந்த மாதிரி ஃப்ரீ பண்ணுங்கள். குறிப்பிட்ட ஐந்து ஆலைகள், ஐந்து நிறுவனங்கள் மட்டும்தான் விற்க வேண்டும், கட்டுப்பாடு எதற்கு? இதே இந்த மாதிரி செஞ்சதுனால்தான் அரவிந்த் கெஜ்ரிவாலும் கவிதாவும் சத்தீஸ்கரும் இவங்களுக்கு நாசமாக போச்சு. இதே இதே மாதிரியான சிஸ்டம் தான் அங்கே. இங்கே நான் நான் நீங்கள் போய் ஹரியானாவில் போய் பாருங்கள், பல வகையான உயர்தர மது வகைகள் இருக்கின்றன. உங்களால் அதை ஏன் கொடுக்க முடியலன்னா நீங்கள் ஊழல் செய்கிறீங்க. நூறு பேர்கிட்ட வியாபாரம் செய்ய முடியாது, பத்து பேர்கிட்ட செஞ்சால் அவங்கள கண்ட்ரோல் வச்சுக்கலாம். எல்லா ஆலைகளும் இங்கே அரசியல்வாதிகளுக்கு சொந்தமான மது ஆலைகள் தான் இருக்குது. இதுதான் விஷயமே, இதுதான் பிரச்சனை. ஊழல், பணத்துக்காக இதை என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள். இதுதான் விஷயம் சார். குறுநில மன்னர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாங்க சார். வட்ட செயலாளர்லேருந்து, பகுதி செயலாளர்லேருந்து, மாவட்ட செயலாளர்லேருந்து இவங்களை இவங்க தான் வந்து அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களை மீறி காவல்துறையினால் ஒன்றும் செய்ய முடிவதில்லை. இவர்களுக்கு இந்த மாதிரி தெய்வ செயல் போன்ற ஞானசேகரன் போன்றவர்கள் வேண்டியிருக்கிறது. பல்வேறு காரணங்களுக்காக, பணத்திற்காக அல்லது இது போன்ற ஆசைகளுக்காக வேண்டியிருக்கிறது. சட்டவிரோத காரியங்களை நிறைவேற்றுவதற்காக, சட்ட ஒழுங்கை சீர்கெடுத்து இதெல்லாம் இதுக்காக வேண்டியிருக்குது. இதுதான் விஷயம்.
அப்போ அது செய்யலை. நீங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் அந்த தெய்வ செயல் எங்கு போனார் என்று தெரியவில்லை. நீதி பல பல உச்ச நீதிமன்ற உத்தரவுகள் தீர்ப்புகள் இருக்கின்றன. என்னன்னு, ஒரு பெண் முன் வந்து என்னை இது போன்று செய்து விட்டார் என்று சொன்னால் உடனடியாக கைது செய்து விசாரிக்க வேண்டும்னு பல உத்தரவுகள் இருக்கு. நீங்கள் அதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கலை காவல்துறை. ஆனால் ரெண்டு மாதம் கழித்து ஆன்டிசிபேட்டரி பெயில் போடுறாங்க. ஆன்டிசிபேட்டரி பெயிலில் காவல்துறை எதிர்த்ததா? முதலமைச்சர் குறித்து விமர்சனம் செய்தால் பாரதிய ஜனதா கட்சியினரை நட்டன்று ராத்திரியிலே சென்று வீட்டு கதவை தட்டி எழுப்பி அங்கே மூன்று மணிக்கும் நாலு மணிக்கும் நீதிபதியின் நீதி அரசர்கள் முன்னாலே ஆஜர்படுத்தி கடுமையாக எதிர்த்து ஒரு வாரம் ரிமாண்டு வாங்கி கொடுத்தா சந்தோஷமாக இருக்கிற காவல்துறை இந்த விவகாரத்தில் ஏன் எதிர்க்கவில்லை? இதுதான் நம்முடைய கேள்வி. இதுதான் அராஜகம்.
கட்சியிலேருந்து தான் இது பண்ணியிருக்காங்க, மற்றபடி அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்ற போது அவங்க ரொம்ப ம மனசு கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்க ஏன் எனக்கு மட்டும் நீதி கிடைக்கல, பெண்ணா நான் முன் வந்து சொல்கிறேன், ஏன் போலீஸ் தரப்பும் எங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பெரும் குற்றச்சாட்டை காவல்துறை முறையும் மேலே சரி போல்
போலீஸ் என்ன சார் செய்வாங்க? உங்களுக்கு மேலிருந்து அழுத்தம் வரும்போது காவல்துறை என்ன செய்யும்? காவல்துறை என்ன சொல்லுது? எங்களுக்கு வந்து எவிடன்ஸ் இல்லைன்றாங்க. என்ன எவிடன்ஸ் இல்லை? ஒரு பெண் தன்னை ஒருவன் கற்பழித்து விட்டான்னு சொல்றது எப்படி எவிடன்ஸ் கொடுப்பாங்க? அது காவல்துறை தான் விளக்க வேண்டும்.
அவங்க என்ன சொ இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து என் பேரில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பலதரப்பட்ட வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க, அதற்கான எவிடன்ஸும் இருக்குது, எதுவுமே காவல்துறை கிட்ட முன்னு கொண்டு போனால் எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க.
சார் நான் தான் சொல்கிறேன் சார், ஆன்டிசிபேட்டரி பெயிலையே முன்ஜாமீனை எதிர்க்கவில்லையே சார். இது நெக்ஸஸ் தானே. அதுதான் சொல்கிற, குறுநில மன்னருடைய ஆதிக்கம் இருக்கிறது. அப்போது இந்த நபருக்கு இந்த நபர் என்ன மாதிரியான யார் குறித்தெல்லாம் சில விஷயங்களை வைத்திருந்தால் இது போன்ற ஒரு ஆதரவு அவருக்கு கிடைக்கும்ன்றதை யோசனை பண்ணிப்பார்.
சரிங்க சார், லாஸ்ட் இந்த விஷயத்தில் இந்த ஞானசேகரன், ஸோ ஏற்கனவே உங்ககிட்ட நான் கேட்டது யார் அந்த சார் அப்படின்ற ஒரு விஷயத்தில் கேட்டிருந்தேன். ஸோ அதை வந்து வரு இந்த விஷயம் வெளியே வருமா வராதா?
உண்மையிலேயே இந்த சமுதாயத்தின் மீது சிறிதளவேனும் பாசம் இருந்தால், அக்கறை இருந்தால், தாங்களும் தங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது என்று நினைப்பார்களே ஆனால் யார் அந்த சார் என்பதை உடனடியாக தெளிவுபடுத்த வேண்டும். நான் அதான் சொன்னேன், நீதிமன்றம் தன் கடமையை செய்துவிட்டது. ஆனால் மக்கள் மன்றத்தின் முன்னாலே செல்லக்கூடியவர்கள் இந்த சமுதாய ஒழுங்கீனத்தை இதை வந்து கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இது ஒரு தொடர்கதையாகத்தான் இருக்கும். அந்த சார்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள், சில ஞானசேகரங்கள் மட்டும் பிடிபடுவார்கள். இது ஒட்டுமொத்த அமைப்பு.
அப்போ இது போன்ற பல ஞானசேகரன் இருக்காருன்னு நீங்க சொல்றீங்களா?
கண்டிப்பாக இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க.
அந்த சார்கள் இருக்கும் வரை, அந்த சார்களுக்கு அதிகாரம் ஒத்துழைக்கும் வரை ஞானசேகரன்கள் இருக்கத்தான் செய்வார்கள்.
சரி, thanks sir.
வாயு தொல்லையா, மலச்சிக்கலா? இனி கவலை வேண்டாம். Rajlax capsules. Contact nine six double zero four two six five double zero.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.